என் மக வீட்டுக்கு வந்தேன் மதுரைக்கு. மீன் வாங்கிட்டு வந்தேன். இங்கே வந்து மீனானம் காய்ச்ச போகிறேன். மீனானம் காய்ச்சி மீன் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு மீனானம் காய்ச்சி கொஞ்சம் பொரிச்சு, இந்தா இந்த கேரட்டையும் பொரிச்சு, இந்த கருவேப்பிலை இந்த முருங்கைக்காயெல்லாம் எங்கள் வீட்டிலேருந்து பொரிச்சிட்டு வந்திருக்கேன். என் மக சின்ன மக வீட்டிலேருந்து இப்போ பெரிய மக வீட்டுக்கு வந்திருக்கேன் மதுரைக்கு. இந்த ஆனம் காய்ச்ச போகிறேன். சோத்தாக்கி வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். மீன் குழம்பு, எங்கள் ஊர் குழம்பு, எங்கள் ஊர் மீன் சூப்பராக இருக்கும்.
மதுரையில வந்து ஆக்க போகிறேன்.
ஆமாம்.
என்ன ஜெயராம்ஜி எப்போ வந்தீங்க?
வாமா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
இப்போதாம்மா வந்தேன். இந்த தாசப்பா ரோஜா பாப்போன்னு வந்தேன்.
ம். சரி.
அரை கிலோ இந்த மீன் கணக்குள்ள வரவும் வாங்கிட்டு வந்தேம்மா.
ஆ.
சும்மா ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன்.
ஆ.
அதை வந்து இப்போ ஆஞ்சு ஆணத்தை காய்ச்சி
ஆ.
பொரிச்சு, இந்த காய்கறியெல்லாம் பொரிச்சு சாப்பிடுவோம்.
சரி சரி. அப்போ எங்களுக்கு இன்னைக்கு சோறாக்க.
வா, உனக்கும் இங்கே தான் சாப்பாடு.
சரி நல்லது.
வா வந்து இந்த மீனை சத்தை என் கூட சேர்ந்து ஆய் முடியா.
ம். இந்த ஆஞ்சு தாரேன், இந்த ஆஞ்சு தாரேன், இந்த வாரேன்.
வா. ஏ சூப்பராக போட்டிருக்கடான்னு சொல்லணும். இந்த கேரட்டை சீவிட்டு வறுக்கணும்ல, கேரட்டை சீவி நறுக்கி வச்சு வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுட்டு அப்புறம் தான் ஆனத்தை காய்ச்சணும். மீனை ஆஞ்சு வச்சுட்டேன். மீனை கொஞ்சம் கழுவ சொல்லியிருக்கேன். ரியாத் கழுவிட்டு வரவும் ஆனத்தை தாளிச்சு விடுவோம். இது என் மக வீடு டவுனு. மதுரையில் வந்து தோட்டம் முத்தம்லாம் இருக்காது, வீட்டுக்குள்ளே தான் எல்லாமே செய்யணும். அதனால் இங்கே கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்குது. இங்கே வந்து அந்த தோட்டத்தில் உள்ள வசதி மண் அதெல்லாம் இருக்காது. அதனால் இங்கே கொஞ்சம் இருட்டாக இருக்குது, வெளிச்சம் கம்மியாக. மற்றபடி எல்லா வசதிகளும் இருக்குது. நம்ம ஊர் மாதிரி கொஞ்சம் விசாலமாக இருக்காது, அவ்வளோதான். இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற வேண்டியது. நம்ம ஒரு வாரத்துக்கு இருப்பேன் இங்கே, அப்புறம் எங்கள் ஊருக்கு போயிடுவேன். பிள்ளைக்கு முடியலைன்னு பார்க்க வந்தேன். அதெல்லாம் இந்த வேலையை பார்த்து சோத்தானத்தை காய்ச்சி சாப்பிடுவோம் எல்லா மக்களும். எங்கள் வீட்டில் அவ்வளோ பாத்திரம் சுற்றி வச்சுக்கிட்டு வேலை பார்ப்பேன்.
ம்.
ஒரு சும்மா பாத்திரம் இல்லாத வீடு மாதிரி ஒரு சட்டியை கொடுத்துட்டு போயிட்டேன். நீ இந்தா இதை ஊற்றிட்டு எடு. டவுனுக்குள்ளே நேரம் போதே தெரிய மாட்டேங்குதுப்பா. அங்கே நம்ம வீட்டில் விடிஞ்சா அரைஞ்சா பொழுது சரசரன்னு இருக்கிற மாதிரியே தெரியும், நேரம் போகாது கிராமங்களில். டவுனுங்களுக்குள்ளெல்லாம் பளிச்சுன்னு போயிடுது. இப்போதான் வந்த மாதிரி தெரிஞ்சு பார்த்தா மணி 12 ஆயிடுச்சு. பிள்ளைகள் வந்துருங்க பசிக்குதுன்னு, சின்ன பிள்ளைகளுக, என் மக வீட்டு பிள்ளைகளுக, பேரன் பேத்தி எல்லாம் இருக்குங்க. எல்லாம் வருங்க. இப்போ 1 மணி ஆயிடுச்சு. சோறு தாங்கண்டு சீக்கிரமாக வேலையை பார்க்கணும். அதே காயை நறுக்கிட்டு ஆனத்தை தாளித்து ஊற்றிட்டு அப்புறம் கூட உட்காந்து இந்த கேரட்டை நறுக்குவேன்.
மீன் பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஆனங்காய் பிரட்டி வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ ஆனங்காய்ச்சதுக்கு புளி கரைக்க போகிறேன். மீன் பிரட்டி வச்சாச்சு. இப்போ புளியை கரைச்சி ஆனங்காய்ச்ச போகிறேன். இது மீன் மசாலா பொடி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த வா. கேரட் பொரிக்க ரெடி. எப்போ நேற்று ஓத்துமா கொண்டு வந்தோம்ல, அதை கொண்டு அம்மாட்ட கொடுப்பா, டேஸ்ட்டு பார்க்கட்டும். உப்பா கொடுத்துட்டு வாப்பா. இதை எடுத்துட. இது இந்த ஊர் தக்காளி கல் மாதிரி கிடக்கு, வதங்காமல். அதனால் எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிட்டு நல்லா அப்படி பிணைஞ்சு விட்டு போட்டால் குழம்பு ருசியாக இருக்கும். தக்காளி புளிப்பும் குழம்புல சேர்ந்த மாதிரி இருக்கும். மீன் குழம்புல கொதிக்குது மலை மலை. வச்சுட்டு மீன் வச்சுருக்கேன். அந்த ஆன மீன் வைக்கணும். நல்லா இருக்கு.